ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, நீங்கள் நம்பி இருக்கிறபடியே கர்த்தர் உங்களுக்கு செய்வார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் எதை நம்பிக்கொண்டிருக்கிறோம், எது நம்முடைய வாழ்க்கையில் நம்பி நம்முடைய வாழ்க்கையில் எது நடந்துரும்னு சொல்லி நடக்காதபடி இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் நம்பி இருக்கிறபடியே அது ஆண்டவருக்கு தெரியும். என் பிள்ளைக்கு இதை தான் நம்பிக்கொண்டிருக்கிறது, இதை தான் நடக்கணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, ஆனாலும் காலதாமதமாய் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் மறந்துட்டாரோ, ஆண்டவர் என் காரியத்தில் மௌனமாக இருக்கிறாரோ என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் ஒரு ஜெபம் நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்திற்கு வல்லமை உண்டு என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். சங்கீதம் 33ஆம் சங்கீதம் 22வது வசனத்தில் இவ்வாறாக பார்க்க முடிகிறது. கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் ஜெபிக்கிற ஜெபத்தை பார்க்க முடிகிறது. உம்மை நம்பி இருக்கிறபடியே அப்படின்னு சொல்லி அங்கே ஆரம்பித்து உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்று சொல்லி முடிக்கிறான். பார்த்தீங்களா, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்ய விரும்புகிறார். ஆனால் செய்வதற்கு அவருடைய கிருபையை நம்ம சார்ந்து கொள்ளணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த கிருபையை சார்ந்து கொண்ட அப்போஸ்தலனாக இருக்கிற பவுல் அவன் அழைப்பையே எப்படி சொல்கிறான்னா, கிருபையினால் என்னை ஆண்டவர் அழைத்தார், கிருபையினால தான் அந்த ஊழியத்துக்கு நான் நிலைநிற்கிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாக இருக்கிற பவுல் 13 நிருபத்தை என்ன செய்தவன், எழுதினவன். எல்லா நிருபத்திலும் கிருபை உங்களுடனே கூட என்ன செய்வதாக இருப்பதாக என்று சொல்லி ஒவ்வொரு சபைக்கும் கிருபையை குறித்து என்ன செய்திருக்கிறான், அதிகமாக எழுதியிருக்கிறான். எனவே கிருபையை நம்ம சார்ந்து கொள்ளணும், கிருபைக்காக நம்ம ஜெபிக்கணும், கிருபையை நம்ம என்ன செய்யணும், கொண்டாட வேண்டும். அதை நம்ம சார்ந்து கொள்ளும்போது கர்த்தர் அப்படியே செய்வார். வேதாகமத்தில் 2 குருடர்களை குறித்து நம்ம பார்க்க முடிகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரம் 27, 28 அந்த சம்பவத்தை நம்மளால் பார்க்க முடிகிறது. 27வது வசனத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதுனா, 2 குருடர்கள் இயேசுவை பின்பற்றி என்ன செய்தார்கள், போனார்கள். எப்படியாவது இயேசு நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்யக்கூடும் என்று சொல்லி இயேசுவை பின்பற்றியே போகிறார்கள். அதே மத்தேயு 9:28 இயேசு இருந்த வீட்டு வரைக்கும் அங்கே வந்து விட்டார்கள். இயேசு அந்த குருடர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று குருடர்களை பார்த்து கேட்கிறார். பாருங்க, அவர்களே எப்படியாவது ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறார்கள். அவர்கள்ட்ட போய் அந்த கேள்வி கேட்ட உடனே அந்த குருடர்கள் ஆம் ஆண்டவரே விசுவாசிக்கிறோம் என்று சொன்னார்கள். அநேக வார்த்தையெல்லாம் பேசலை, நம்ம நிறைய காரியத்தை ஜெபத்தில் அலட்டி கொண்டே இருக்கிறோம். ஆண்டவர் கேட்டதுக்கு நச்சுன்னு பதில் சொல்கிறார்கள், ஆம் ஆண்டவரே அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று ஆண்டவரேன்னு சொல்கிறார்கள், ஆம் என்று சொல்கிறார்கள், அதை சொல்ல வல்லமை உண்டு என்று சொல்கிறார்கள். உடனே இயேசு அவருடைய கண்களை தொட்டு அவர்களை என்ன செய்தார்? குணமாக்கினார் என்று பார்க்க முடிகிறது. அந்த ரெண்டு குருடர்களும் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்து நம்பி அவரை என்ன செய்தார்கள்? பின் சென்றார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை நம்புகிறோமா? அது முழுமையாக நம்புகிறோமா? யோசித்து பாருங்க. இன்னைக்கு ஒரு வியாதியின் மத்தியில் கர்த்தரை நம்புகிறோமா? இல்லை என்று சொன்னால் பரிகாரியை நம்பாமல் பரிகாரத்தை நம்பிக்கொண்டிருக்கிறோமா? நம்முடைய நம்பிக்கை எதிர்மேல் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் திரும்பணும் என்பதை தான் தேவன் எதிர்பார்ப்போடு கூட காத்து கொண்டிருக்கிறார். உன் நம்பிக்கை இன்றைய தினம் கர்த்தர் மேல் இருக்கிறதா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் நம்பின காரியத்தில் இன்றைக்கு அற்புதத்தை கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? செய்ய போகிறார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, கேட்ட வார்த்தையின்படியே பிள்ளைகள் வாழ்ந்திருக்க, சுகித்திருக்க, நன்மை அனுபவிக்க உதவி செய். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.